Mahanadhi சீரியல்ல இனி எபிசோட்ல நம்ம விஜயும் நிவினும் ராகவ துரத்திக்கிட்டு போய் கார்லயே மடக்கி பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆல்ரெடி ப்ரொமோவில் பார்த்த மாதிரி ராகவ அடி பின்னு பின்னுன்னு பின்னிடுறாங்க நடு ரோட்டுலேயே. அடி தாங்க முடியாம எங்க அப்பா சொல்லி தான் நான் இதை பண்ணினேன் அப்படின்னு உண்மையை ஒத்துக்கிறாப்புல. அதுக்கப்புறம் என்ன, நேராக போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சிடுறாங்க. ஒப்படைச்சிட்டு நேராக ஹாஸ்பிட்டலில் வந்து எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. இப்போ ராகவ் ஜெயிலுக்கு போயிட்டான், இதுக்கப்புறம் பிரச்சனை எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு பிறகு அப்படின்னு போட்டுடுறாங்க. ராகவ் பெயிலில் வெளியில் வந்துட்டான் அப்படிங்கிற விஷயத்த nivin vijay கிட்ட சொன்ன உடனே vijay லைட்டாக பயப்பட ஆரம்பிக்கிறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் அவனால் ஏதாச்சும் குடும்பத்தில் பிரச்சனை வருமோ அப்படின்னு பயப்பட ஆரம்பிக்கிறாப்புல. இப்போ காவேரியை கூட்டிக்கிட்டு நம்ம vijay செக்கப்புக்கு போகிறாப்புல. அதனால நிவினை கூப்பிட்டு நீ கொஞ்சம் வீட்டில் காவலாயிரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாப்புல. இப்போ நம்ம காவேரிக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியாது இல்லையா, அந்த ராகவ் வெயில வெளியில வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. இதனால நம்ம vijay மட்டும் பதட்டத்திலேயே இருக்கிறாப்புல. இதெல்லாம் செக்கப் எல்லாம் போயிட்டு ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட்றதுக்காக நம்ம விஜயும் காவேரியும் போகிறாங்க. அங்கே காவேரி எதுவுமே தெரியாமல் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம விஜயால் அப்படி இருக்கவே முடியல. சந்தேகத்தில் vijay நிவினுக்கு ஃபோன் பண்ணி அங்கெல்லாம் ஓகே தானே அப்படின்லாம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இதோட இன்னும் எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.